அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் போக்குவரத்து துறை மிகவும் முன்னேற்றகரமான அமைப்பில் காணப்படுகின்றன. அதாவது மிகவும் விசாலமான சுத்தமான பாதை, அங்குள்ள வாகனங்கள்
பெரிய அளவிலான
கவர்ச்சிகரமான மிகவும் சொகுசான வாகனங்களாகவும் காண முடியும்.
அதே நேரம் இருதட்டு வாகனம், அதாவது டபுள் டேக்கர், அதில் சிசிடிவி பொருத்தப்பட்டிருக்கின்றது. அதன் தூய்மை, அதாவது க்ளீன் பேணுவதற்காக அங்கு வேஸ்ட் பேப்பர் பக்கெட் வைக்கப்பட்டிருக்கின்றது. வாஷ்ரூமும் காணப்படுகின்றது. இவ்வாறு போக்குவரத்து துறையில் மிகவும்
சிறப்பாக அமைந்த ஒரு நாடாக அயர்லாந்து இருக்கின்றது. அதே நேரம் நாங்கள் பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது பாதையில் ஒரு பக்கத்திலிருந்து அடுத்த பக்கத்திற்கு மாற வேண்டிய சந்தர்ப்பத்தில் நாங்கள் சற்று தூரத்திலிருந்து வரும் பொழுதே அவர்கள் இரு பக்கங்களிலும் வாகனத்தை நிறுத்திவிடுகிறார்கள். சில சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு அது சங்கடமாக அமைகிறது. நாங்கள் கையால் செய்கை மூலம் போகும்படி சொன்னாலும் அவர்கள் அவ்வாறு போவதில்லை. அதாவது உங்களுக்கு வந்து போக முடியும், நாங்கள் இங்கு தாமதிக்கின்றோம் என்றவாறு அவர்களின் முகசுபாவம் இருக்கும். அவர்கள் அவசரப்படுவதாக எங்களுக்கு விளங்கவில்லை. அவர்களுக்கு அவசரமோ பதட்டமோ இருக்கவில்லை. அமைதியாக நாங்கள் சென்றதும் அந்த இடத்திலிருந்து நகர்கிறார்கள்.
என்றாலும் நகரங்களில் சன நெரிசல்கள் கூடுதலாக இருப்பதன் காரணமாக வித்தியாசமான நிலையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரம் அங்கு வாகன நெரிசல்கள் ஏற்படுவது மிக மிக அரிதாக இருக்கின்றது. மேலும் பஸ்ஸிலும் ட்ரெயினிலும் காலையில் போய் மாலையில் திரும்பி வருவதற்கான பயணமாக இருந்தால் அதே வாகனத்தில் இரண்டுக்குமான டிக்கெட்டுகள் பெற்றுக்கொள்ள முடியும். அவை ஒவ்வொரு நேரங்களில் திரும்பி வருகின்றன. எங்களுக்கு பொருத்தமான நேரத்தில் எங்களது வேலைகளை முடித்துக்கொண்டு அதே வாகனத்தில் திரும்பி வர முடியும். அதற்கான டிக்கெட் ஏற்கனவே பதிவு செய்து கொள்ள வேண்டும், அதாவது புக் பண்ணிக்கொள்ள வேண்டும். மேலும் டெக்ஸியில் போவதாக இருந்தால் அதுவும் நல்ல தரமான டெக்ஸிகளாக இருக்கும். எல்லா வகையான போக்குவரத்துகளும் டெக்ஸி முதல் பஸ், ட்ரெயின் ஆகியவை சிறப்பான பங்களிப்பை வகிக்கின்றன. மேலும் ட்ரோன் என்று சொல்லக்கூடிய நீண்ட வாகனம் நகர்ப்புறங்களில் தொடர்ந்து நாலா பக்கங்களிலும் சுற்றி கொண்டே இருப்பதை காணக்கூடியதாக இருக்கும்.
அதில் ஏறி இறங்குவது மிகவும் இலேசாக இருக்கின்றது. காரணம், அது நிலத்தோடு அமைந்த ஒரு வடிவில் காணப்படுகின்றது. பஸ் நிலையங்கள் புகையிரத நிலையங்களை பொறுத்தவரையில் சில இடங்களில் சாதாரண அளவோடு அமைந்திருக்கின்றன. நகரங்களில் மிகவும் விசாலமானதாகவும் பார்ப்பதற்கு மிகவும் அழகான கவர்ச்சியானதாகவும் எல்லா வசதிகளும் அமைந்ததாக காணப்படுகின்றன. சில புகையிரத நிலையங்களை பார்க்கும்போது மிகவும் விசாலமான கவர்ச்சிகரமான நிறைய வசதிகள் கொண்டதாக விமான நிலையங்களை போன்று, அதாவது ஏர்போர்ட் போன்று காட்சியளிக்கின்றன. அடுத்ததாக சொந்த வாகனங்களில் மட்டும் பயணிக்காது இவ்வாறான வித்தியாசமான வாகனங்களில் பயணிக்கும் போது பல வித்தியாசமான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.